அவர்களுக்கு வணக்கம் ஆனா வேணா எந்த அவங்க விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்ட சபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்த திமுக எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு தொந்தரவு கொடுத்தா உங்களுக்கு தெரியும் நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஒவ்வொரு ஒவ்வொருத்தரவே உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீயசக்தி திமுக சரியில்லை திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லிதான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டீங்க அப்ப ரெண்டு ஒன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருந்தாலோ ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ அதிமுக ஆட்சியை தான் தூய ஆட்சி சொல்லி இருப்பீங்க ஏன் நீங்களே பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியாரிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி அண்ணா அதிமுக நல்லா ஆச்சு தூயாச்சி அம்மாவினாச்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம் ஆனா அண்ணாதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க அதனால அம்மா அவர்கள் புருஷத்தில் அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா மன்னிக்கவும் எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல தொண்டர்களை நம்பி தான் சொல்லியிருக்காங்க சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போற காடிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட் ரெட்டலை ஓட்டு போடுங்க நாங்க இந்த நாள் அதெல்லாம் செஞ்சிருக்கோம் திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சுருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணு ரெண்டு ஒண்ணு அல்ல திமுக குடும்ப கட்சி அதிமுக ஜனநாயக கட்சி திமுக அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கும் ஆட்சி பண்ணணும் ஆனா அண்ணா திமுக அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு யார் வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சர் ஆக முடியும் அதிமுக திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும் திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க எப்படி ஒரு டிவி கனெக்ஷன் எல்லாத்தையும் டிவி கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன்ல வசூல் பண்ணாங்க அந்த மாதிரி அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவா அம்மாவும் தூக்கி எரிஞ்சிருவாங்க எடப்பாடியாரும் தூக்கி எரிஞ்சிருவாரு திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு இது ரெண்டும் வேறு வேறு திமுக சக்தி தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சிய ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில செஞ்சார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி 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 என்பதை உங்களுக்கு அன்போடு சொல்ற கடமைப்பட்டிருக்காங்கன்னா நன்றி வணக்கம்